உள்நாடோ வெளிநாடோ எங்கிருந்தாலும் உங்களில் சில பேருக்கும் பல வழக்குகள் இருக்கலாம், கூட சிக்கல் இருக்கலாம். யாரிடம் கேட்பது, எப்படி செய்வது என்ற குழப்பம் இருக்கலாம். உங்களுக்காகவே இந்த நிகழ்ச்சி. சட்டம் என்ன சொல்கிறது? சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் ஜி தியாகராஜன் அவர்கள் பதிலளிக்கிறார். பிரபல ஊடகங்களில் நிகழ்ச்சியை நடத்தியவர். உங்கள் கேள்விகளை அனுப்புங்கள், பதில் வாரந்தோறும் பேசுவோம் உங்கள் ராவணா வலையொலியில்.
அனைவருக்கும் வணக்கம். இரண்டு முக்கிய நிகழ்ச்சி ராவணா வலையொலியில் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. ஒன்று, பிரபல அக்குபஞ்சர் நிபுணர் டாக்டர் எம் என் சங்கர், எல்லா விஐபிகளுக்கும் ஒரு பாமர மக்களுக்குமாக பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்கிறவர். உங்களுடைய உடல்நிலை குறித்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் கேள்விகளை வைக்கலாம், அதுக்கான பதில் அவர் வந்து உங்களுக்கு சொல்லுவார், ஆலோசனைகளை சொல்லுவார். இது வந்து ஒரு தொடர்பாக உங்களுக்கு இருக்கும். நிறைய என்ன செய்யுதுன்னு ஒரு சிக்கலாக இருந்துக்கிட்டு இருப்பீங்க, குழப்பத்தில் இருப்பீங்க. ஒரு தெளிவான ஒரு பதில் உங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக இந்த நிகழ்ச்சி. இன்னொருத்தர் வந்து சட்டக்கல்லூரியில் கெஸ்ட் லெக்சரராக இருந்தவர், மூத்த வழக்கறிஞர் டாக்டர் ஜி தியாகராஜன். பல்வேறு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களில் வந்து சட்டம் என்ன சொல்கிறது அப்படின்ற பேரில் நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறார் வெற்றிகரமாக. நிறைய ஒரு ஆலோசனை கேட்கறதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை கிடைக்கணும், அது சரியானதாக இருக்கணும் அந்த ஆலோசனை. அதுவும் அப்படிலாம் நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு தேவைப்படுது. அதனால் அந்த நிகழ்ச்சியை எடுத்து சட்டம் குறித்து உங்களுக்கு உண்டான பாதிப்புகள் குறித்து, உங்களுக்கு வர வேண்டிய நியாயங்கள் குறித்து, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதியை குறித்து உங்கள் எந்த கேள்வி வேணாலும் நீங்கள் சட்டம் குறித்து கேட்கலாம். அப்படி ரெண்டு நிகழ்ச்சி பண்ணுறோம். இது ரெண்டுக்குமாக ஒரு மெயில் ஐடியும் இமெயில் ஐடியும் ஒரு வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருந்தேன். நிறைய பேர் வாட்ஸ்அப்பு சொந்த இதெல்லாம் நீங்கள் அனுப்பிட்டு இருக்கிறீங்க, மற்ற யூடியூப் கனெக்ஷன்லாம் அதில் வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி எதுவும் இல்லை, அதில் நீங்கள் பேசவும் முடியாது. அது என்னுடைய எண் இல்லை, ஒரு பொதுவான வாட்ஸ்அப் எண்ணாக வாங்கி கொடுத்துருக்குது, இன்னொரு கையில் இருக்கும். கேள்விகளை மட்டும் நீங்கள் அதில் அனுப்புங்க, அதுக்கான பதில் வந்து விரைவில் அந்த நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறோம். கிட்டத்தட்ட நிறைய வந்திருக்கிறது. ஒரு சின்ன வேண்டுகோள், ஒரு பத்து பதினைந்து கேள்விகள் மட்டும் டெக்னிக்கல் எரர்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான விஷயங்களை மாற்றும் போது செல்ஃபோன்லேருந்து மாற்றும் போது அது தவறி இருக்கிறது. அதனால் ஏற்கனவே நீங்கள் எல்லாம் கேள்விகளை அனுப்பியிருந்தவர்கள் அது உங்ககிட்டே தான் இருக்குது. திரும்ப ஒரு முறை அனுப்பி விடுங்க. அதெல்லாம் ஒரு மீண்டும் கேள்வியெல்லாம் வந்திருக்கு. வரிசைப்படி எது எதெல்லாம் முக்கியம், ரொம்ப முக்கியமோ அதெல்லாம் வந்து தொடக்கத்துலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லா கேள்விகளுக்குமான பதிலும் இதில் நிச்சயம் வரும். யாருடைய கேள்விகளும் விடுபடாது. தொடர்ச்சியாக தொடங்க வாரம் வார வாரம் வாரத்தில் இரண்டு முறை அல்லது வாரம் ஒரு முறைன்றதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். தொடர் நிகழ்ச்சியாக இருக்கும். அதுக்கு உங்களுடைய ஒரு ஆதரவு, பெரும் பெரும் ஆதரவு வந்து வேணும் அப்படின்னு நம்ம இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். சமூக வலைத்தளங்கள், குறிப்பாக யூடியூப் அப்படின்றதுல வந்து இன்றைக்கி ஒரு பெரிய கேள்விக்குறியாக போயிட்டுருக்குது. ஏற்கனவே இரண்டு முறை ராவணாவில் இதை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். சமூக வலைத்தளங்கள் வந்துட்டு எது விமர்சனம் எது அவதூறு என்ற அளவுக்கு ஒரு எல்லை இல்லாமல் போயிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருக்குறோம். குறிப்பாக வந்து இப்போ எதிர்கட்சி பிடிக்கல, ஆளுங்கட்சி பிடிக்குது அப்படின்றதுக்காக பேசுகிற பேச்சு வந்து வேற. விமர்சனங்களை வந்து வைக்கலாம். இப்போ பெரியார் வந்து வைக்கத்துக்காக போராடினார், அவர் தான் மீட்டு வந்தார்னா இல்லைங்க, அது congress கட்சி முன்னெடுத்த போராட்டம். மறுத்து பேசி அவர் வந்து போராடினாரு, அவரும் பங்கெடுத்தார், இல்லை என்று மறுக்கவில்லை என்பது விமர்சனம். பெரியாரை பற்றி அவதூறாக பேசுறது வந்து அது வேற விதம், அது ஏற்க முடியாது அப்படின்றத நம்ம தொ தொடர்ச்சியாக வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அதே போல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனிநபர் தாக்குதல் வந்து சமூக வலைத்தளங்களில், குறிப்பாக மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒரு பரபரப்பாக போயிட்டு இருக்குது. தேசிய பிரச்சனை மாதிரி இன்றைக்கி விவாதிக்கப்படுகிறது. யாருக்கு முக்கியத்துவம், இந்த ஆங்கரில் வந்து ரெண்டு ரெண்டு பேருக்குள்ள போட்டி, அதில் யார் யாரை அவமானப்படுத்தினார் அப்படின்னு விமர்சிக்கிறது ஒன்று, அது குறித்து அவதூறாக பேசுவது ஒன்று, அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பிடிக்கல ஏகலைவன் அப்படின்னாக்கா அவர் தமிழ் தேசியத்தில் பேசிட்டு இருக்கிறாரப்பா அப்படின்னா சில திராவிட தோழர்கள் வந்து பேசுறது வந்து விமர்சனமாக பார்க்குறதா அவதூறாக பார்க்கறதா? நீ கருத்தை கருத்தால் பேசி விமர்சனம் பண்ணுறது வேற, அவதூறாக பேசுறது வேற. ஒரு எல்லை மீறி போயிட்டு இருக்குது இந்த போக்கு. நாளைக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராக இந்த மாதிரி நிறைய பேர் எல்லாரும் சமூக வலைத்தளங்களில் பேசுனாங்கன்னா இது எங்கே போய் முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி. நீதிமன்றம் இதில் தலையிட வேண்டும், விரைவாக இதற்கு ஒரு வரைவை கொண்டு வர வேண்டும் அப்படின்றது உள்பட நம்ம கடந்த முறை பேசி பதிவு பண்ணியிருந்தோம். எதுக்கு இவ்வளவும் பேச வரேன்னா, சமூக வலைத்தளங்கள் ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் போயிட்டு இருக்குது. யார் கடிவாளம் போடுவது அப்படின்னு சட்டத்துக்குட்டு வந்து பத்திரிகைக்கு ஒரு சட்டம் இருக்கிறது. நான் ஒருவரை பற்றி அவதூறாகவோ அல்லது தவறாக சட்டத்துக்கு புறம்பாக ஏதாவது விஷயங்கள் அவர் வந்து இல்லாததை நான் பேசியிருந்தேனாக்கா அவர் எனக்கு நோட்டீஸ் அனுப்பலாம். அதற்கான விளக்கத்தை வந்து வழக்கை வந்து நான் நீதிமன்றத்தில் வந்து சந்திக்கணும். நீதிமன்றத்தில் நான் அவரை பற்றி சொன்னதுக்கான ஆவணங்களை வந்து வைக்கணும். ஆவணங்களை வந்து நிறைய வைக்கணும். அதில் நிறைய வந்து ஆவணங்கள் எது எதெல்லாம் ஆவணங்களாக ஏற்கப்படுகிறது ஏற்கப்படல அப்படின்றதெல்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பத்திரிகை சட்டத்துறைக்கு வந்து நிறைய, பத்திரிகைக்குன்னு ஒரு சட்டம் வந்து நிறைய இருக்கிறது. சமூக வலைத்தளங்களுக்கு இருக்குதான்னா அப்படி எதுவுமே கிடையாது. யார் யாரை வேணாலும் அடித்து இஷ்டத்துக்கு விடலாம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் ஜெயம் ரவி அவருடைய மனைவியை விவாகரத்து, அது என்ன தேசிய பிரச்சனை, நாட்டுக்கு முக்கியமான விஷயமா? ரெண்டு பேர் தனிப்பட்ட விடயம் அது, அவங்க வந்து பேசிட்டு போகிறாங்க. உடனே அந்த நடிகை அந்த அந்த நடிகரோட மனைவி யாரோட டிரைவரோடலாம் இருந்தார், அப்படி இருந்தார், இன்னும் கொச்சியாக ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்லக்கூடியவர்களே ஊடகத்தில் உட்காந்து பேசுகிறாங்க. அது சமூக வலைத்தளங்கள்னு சொல்லிட்டு பேரெடுத்த சமூக வலைத்தளங்களை அதை பற்றி பேட்டி எடுத்து போடுது. இது எப்படிப்பட்ட ஒரு அநாகரிகமான செயல். இப்போ அந்த சமூக வலைத்தளத்தில் நடத்துகிற மிகப்பெரிய நபர்களாகவே அவங்க வீட்டில் இந்த மாதிரி யாராவது ஒன்று சம்பவம் நடந்து ஒரு கருத்து வேறுபாடு வந்து பிரிகிறப்ப இந்த மாதிரி இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைத்தா இந்த சமூக வலைத்தளம் நடத்தக்கூடியவருடைய இன்னாருடைய இவங்க இவங்க வீட்டில் இந்த மாதிரி இன்னார் கூட தொடர்பு அப்படின்னு பேசினார்னா சரியாக இருக்குமா? கேள்வி அதுதான். இப்போ இப்போ நடிகைகள் நடிகர்கள் அவங்களுடைய சம்மந்தப்பட்ட விஷயம்னா பரபரப்பாக இருக்கும், உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் கூடும், அதெல்லாம் வந்து வேற. ஆனால் நீங்கள் அவதூறாக பேசுகிற விஷயம் இருக்குல்ல, போகும்போது நம்ம என்ன விளக்க டார்ச் அடிச்சு அடிச்சுன்னு பின்னாடியே போய் நின்றுட்டு அங்கே வாசலில் காவலுக்கு இருந்து உறுதிப்படுத்திட்டு நான் தான் அங்கே செக்யூரிட்டியாக இருந்தேன், இந்த மாதிரி இருந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உறுதிப்படுத்துகிறோமா? அந்த தொழிலில் இருந்தோமா? அது ஊடகவியலாளர் தொழில் தொழிலா இல்லை பத்திரிகையாளர்களுடைய தொழிலா? அடுத்தது பார்த்தா இன்னொரு விஷயம், இன்னொருத்தர் வந்து ரொம்ப மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு சினிமா துறையில இருந்த ஒரு சகோதரர் பயில்வான், பேரை சொல்கிறதுல என்ன இருக்குது, பேசுறது எல்லாமே ஒரு முறை வந்து பார்த்தா வாக்கிங் போகும்போது பீச்சில் ஒரு ஒரு நடிகையை வந்து அவ்வளவு மோசமாக ஏற்று ஏற்று அவரை அடிக்கிற அளவுக்குலாம் போச்சு. ஒரு தன் குடும்பத்திலையும் வந்து குடும்பம் இருக்குது, தனக்கு மனைவி இருக்கிறாங்க, பிள்ளைங்க இருக்கிறாங்க, எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது. நடிகைகள் இப்படியெல்லாம் இருக்கிறாங்க இல்லை, அது என்ன உங்களுக்கு என்ன அதில் பிரச்சனை? எதனா புகார் வந்ததுன்னா அதை பற்றி நீங்கள் எழுதலாம், அது அந்த புகார் அவருக்கு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு சரி தவறு அதோட நீங்கள் வந்து பேசிட்டு போகலாம், அது வரைக்கும் தான் உங்களுக்கு எல்லை. அவங்களுடைய தனி மனித விருப்பு வெறுப்புகளுக்குள்ளாகலாம் நீங்கள் போயிட்டு என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னா அந்த நடிகை வந்து சொல்கிறாங்கன்னா அது விஷயம்லாம் நீங்கள் எடுத்து விவாதிக்கிறதுல நியாயம்னு சொல்லலாம். ஆனால் எதை எடுத்தாலும் வந்துட்டு இப்படி அது அவ இப்படி இது இப்படி ஒரு ஆபாசமாக போயிட்டு இருக்கிறதுல வந்து எந்த விதத்தில் சரியாக இருக்குது? ஒரு முறை தெரியாமல் அவருடைய வேற ஒரு விடயத்துக்காக நேர்காணல் கேட்டபோது ஐந்தாயிரம் ரூபாய் எனக்கு வந்து வேணும், அதுவும் நீங்கன்றதால அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்படி ஒரு வேணவே வேணான்னு விட்டுட்டேன். நான் வந்து அரசியல் விமர்சனத்துக்காக கூப்பிட்டுருந்தேன். பொதுவாக ராவணாவில் இப்படியான இது நான் எடுக்கிறதே கிடையாது, பேசுறதும் இல்லை. அதால் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ஒரே நேரத்தில் வரான்னா கூட அது எனக்கு தேவையில்லை அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறேன் எப்பவுமே. பொதுவாகவே வந்து மது கடைகளில் கூட்டம் இருக்கும், மருந்து கடைகளில் வந்து கொஞ்சமாக தான் இருக்கும் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன். சமூகத்துக்கு எது தேவை, எது மறக்கப்பட்டிருக்கிறது, எது இருட்டடிப்பு செய்யப்படுகிறது, அதை தோண்டி கொண்டு வந்துட்டு இருக்கிறது நம்ம வேலை. இந்த நடிகர் இதில் எதுக்கு இந்த விஷயத்தை கூட நான் பேசுகிறேன்னா, அவர் அளவற்ற அளவுக்கு போயிட்டுருக்கு, எல்லை இல்லாமல் போயிட்டுருக்கு. இது எங்கே போய் நீடினா நான் நீடிக்கும் அப்படின்னா, நாளைக்கு உங்களை பற்றி ஒரு அவதூறாக பேசும்போது அது வந்து வன்முறையாக மாறும், சட்டம் ஒழுங்காக அதனால் கெடும், அதால் பாதிக்கப்படும். இப்போ இதில் யாருக்கெல்லாம் பொறுப்பு இருக்குது? காவல்துறைக்கு பொறுப்பு இருக்கிறது, நீதிமன்றத்துக்கு பொறுப்பு இருக்கிறது. நீதிமன்றம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சூமோட்டோவை எடுத்து இதெல்லாம் கொண்டுட்டு வரணும். இந்த விஷயங்கள் வந்து ஒரு ஒரு வரையறை கொண்டு வரணும். மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து இதுக்கு இது வந்து மத்திய அரசு தான் அவங்களுக்கு வந்து தொலைத்தொடர்பு துறை அவங்கக்கிட்ட இருக்குது, அது கட்டுப்பாட்டில் தான் சமூக வலைத்தளங்கள் வந்து இருக்கிறது. மாநில அரசும் பொறுப்பெடுத்துக்கொண்டு சட்டத்திட்டங்களை கொண்டுட்டு வரலாம். எது அவதூறு எது விமர்சனம்ன்றது வந்து இருக்குது. நடிகைகள் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நடிகர் காந்தராஜ், இது டாக்டர் காந்தராஜ்ன்னு நினைக்கிறேன், முக்தார் சகோதரர் முக்தாருடைய அந்த இதில் உட்காந்துட்டு பேட்டி கொடுக்குறாரு. அவ்வளோ ஒரு நாரசாரமாக இருக்கிறது, அவ்வளவு இது. அது குறிப்பாக வந்து இந்த எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய நடிகைகளை மட்டும் பேரை சொல்லி அதுலேயே வந்து ரெண்டு ரெண்டு பாத ரெண்டு இதுவாக பிரித்து இருக்கிறார். ஏன்னா இந்த பக்கத்தில் யாரும் வந்துடக்கூடாது நமக்கு எதிராக அப்படின்னு. நீங்கள் எப்படி பேசுனீங்களோ அது வேறு விஷயம், பிரித்து பேசுனீங்களா திட்டமிட்டு பேசுனீங்களா இல்லையா அது நமக்கு தெரியாது. ஆனால் இது ஏன் வந்து இன்னைக்கு தேவை? ஆ கேரளாவில் இருக்குது, விசாரணை கமிட்டி போட்டிருக்காங்க, அதை பற்றி வந்திருக்குது, விசாரிக்க அது வந்து பெரிய விமர்சனம், அதை விமர்சனமாக பேசணும். அது தமிழ்நாட்டில் அப்படி ஒன்று வந்ததுன்னா, அப்படி ஒன்று போடப்பட்டதுன்னா அதன் பேரில் யாராவது குற்றச்சாட்டு சொல்லி வெளியே வந்தாங்கன்னா அவங்கள மையம் வச்சு நீங்கள் பேசலாம், விவாதிக்கலாம். ஆனால் நடிகைகள் எல்லாருமே இந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? குறிப்பாக வந்து பிரபலமாக முற்போக்கு சிந்தனையோடு இருக்கக்கூடிய இந்த சகோதரி நடிகை மோகு ரோகிணி அவர்கள் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. விசாகா கமிட்டி அந்த இது ஆர்கனைசரில் புகார் கொடுத்துருக்குறாங்க. கமிஷனர் நேரில் பார்த்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. முக்தார் பேர்லையும் வழக்கு, காந்தராஜ் பேர்லையும் வழக்கு வழக்கு அதெல்லாம் நம்ம மாற்று கருத்து சொல்லலை. என்ன நீங்கள் மருத்துவர் மேலே மட்டும் விட்டுட்டு முக்தாரை விட்டுட்டீங்களா அப்படின்னா அந்த முக்தார் மேலேயும் வழக்கு போடப்பட்டிருக்கிறது. இதில் என்ன கேள்வினா, நான் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் கடக்கட்டுன்னு நினச்சிருந்தேன். எடுத்த உடனே எதுவுமே உடனே ராவணாவில் நான் பேச மாட்டேன், அவ்வளோ எளிதாக பேச மாட்டேன். ஒரு முடிவு வரணும். இதில் காவல்துறை ஒருவேளை அந்த ப்ராசஸில் இருக்கும், அதுக்குள்ளேயே அவசரப்பட்டு நம்ம வந்து அவங்க மேலே பழி சொல்கிற மாதிரி பேசிடக்கூடாது. காவல்துறையுடைய உழைப்பு வந்து ரொம்ப கடினமான உழைப்பு. நான் அவங்க கூடலாம் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். ஒரு வேலை போயிட்டே இருக்க இன்வெஸ்டிகேஷன், திடீர்னு ஒரு பெரிய அளவில் லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வந்துடும், அங்கேருந்து இங்கே வரணும், வீட்டுக்கே போக முடியாது. அந்த மண்டை காய்ச்சல தான் சமீபத்தில் வந்து காவல் நிலையத்தில் அவங்க எரிச்சலாக நடந்துக்கிறது அப்படின்றதுல ஒரு ஒரு பெரிய உளவியல் சிக்கல் இருக்குது. அது ஒரு நாளைக்கு விவாதிக்கணும் நம்ம. அவங்க மேலே ஏகப்பட்ட அழுத்தங்கள் வந்து இருக்குது. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரேடி நம்ம எடுத்தோடனே கவுத்தோடனே பேசிடக்கூடாது, அவகாசம் கொடுப்பா அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை இல்லை. எஃப்ஐஆர் போட்டதோட சரி. இப்போ என்ன கேட்குறேன்னா, திமுகவுக்கு அனுசரணையாக ஆதரவு ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகத்தில் எது வந்தாலும் நாங்கள் கண்டுக்க மாட்டோம், கண்ணை மூடிக்குவோம். இப்போ அதே எதிர்கட்சி தரப்பு, அதாவது எதிர்நிலையிலிருந்து விமர்சிக்கக்கூடிய சமூக வலைத்தளங்கள்னாக்கா உடனே பாஞ்சு போய் நடவடிக்கை எடுத்துருவோம் அப்படின்றது இரட்டை மனப்பான்மை வந்து காவல்துறைக்கு இருக்கிறதா, முதலமைச்சருக்கு இருக்கிறதா? முதலமைச்சர் தான் பேசணும். அதில் காவல்துறைன்றதை விட எப்பயுமே அதிகாரத்தில் இருக்கக்கூடியது உச்சக்கட்ட அதிகாரம் யாருன்னா முதலமைச்சர் தான். அவருக்கு கீழே இந்த துறை இருக்கிறது.
இப்போ அது நிழல் அமைச்சராக யார் இருக்காங்கன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது இருக்கட்டும். நான் என்னன்றேன், சட்டம் எல்லோருக்கும் ஒன்று. காவல்துறை மக்களுக்கானது. மக்களுடைய வரி பணத்தில் காவல்துறை சம்பளம், அதில் இருக்கக்கூடிய அமைச்சருக்கும் பங்கு சம்பளம் இருக்குது. நிர்வாகன்றதுக்காக தான் அவரும் ஒரு சம்பளம் எடுக்கிறாரு. மக்களுக்காக அப்படின்னு பொதுவாக தான் நம்ம இருக்கணும். சட்டத்தை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வளைச்சி வளைச்சி எடுத்துகிட்டு போக முடியாது. ஓட்டை இருக்கலாம், ஆனால் அதுக்காக ஒரே அடியாக சட்டத்தையே ஓட்டையாக்கிட்டு உட்காந்துருக்க கூடாது. இந்த பக்கம் என்னன்னா, இதே போல் ஒரு சம்பவம் சவுக்கு சங்கர்து நடந்தது. ஃபெலிக்ஸ் எடுத்து போட்டிருந்தாரு. அதை நான் நியாயப்படுத்தலை, எப்பவுமே அப்போவே நான் கண்டிச்சிருந்தேன். குறிப்பாக சவுக்கு சங்கர் இந்த மாதிரி தொடர்ச்சியாக நிறைய வந்து பத்திரிகையாளர் பேட்டின்ற பேரில் உட்காந்துட்டு ஒரே அவதூறு, சில வந்து வல்கரா சிலதெல்லாம் போகும், அது வந்து ஏற்புடையதல்ல. காவல்துறை அதிகாரியும் ஒரு பெண் காவலர்களை பெண் காவலர்களாக அந்த மாதிரி அதிகாரிகிட்ட அப்படி அட்ஜஸ்ட்மெண்ட், இதே தான் நடிகர்கள்ட்ட இங்கே காந்தராஜ் பேசுகிற அதே வருஷம் அங்கே காக்கி சட்டை, இங்கே நடிகைகள், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த காவல் அதிகாரியை குறிப்பிட்ட போலீஸ் அதிகாரியுடைய பெயரை சொல்லி அவரை வந்து கடுமையாக இந்த மாதிரியான விஷயங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இருக்கணும், ப்ரொமோஷன் தானே கிடைச்சிடணும், டிரான்ஸ்ஃபர் அது இதுன்னு இப்படி நிறைய விஷயங்களை மறைமுகமாக சொல்கிற மாதிரி சொன்னவர். இதெல்லாம் ஏற்க முடியாதுன்றது நம்ம அப்போவே சொன்னோம். ஆனால் அந்த பேட்டியை எடுத்து வெளியிட்ட ஒரு ஊடகம் அவர் எந்த விதத்தில் வந்து அதை பொறுப்பு இப்போ வந்து எடுத்தாங்கன்னா, ஒரு செய்தி வந்திருக்குன்னா குமுதம்ன்றப்ப ஒரு தனிநபர் பாதிக்கப்படுறாருன்னா கூட ஆட் பண்ணி அந்த பத்திரிகையாளர் தான் போகணும், செய்தியை வெளியிட்டவரும் போகணும். ஐயா இந்த மாதிரி ஆவணங்கள் அடிப்படையில் அவர் சொன்னார், அந்த மாதிரி வட்டம் அது வந்து அது வரைக்கும் ஓகே, சரி இல்லைன்னு சொ அதுதான் வந்து இப்போ சமூக வலைத்தளங்களுக்கு வரும். ஃபெலிக்ஸ் அதை எடுத்து போட்டிருந்தார். அவருக்கு சம்மன் கொடுத்து விசாரித்து நடவடிக்கை எடுத்திருக்கலாம், கைது விட்டு இவரை பண்ணியிருக்கலாம். பொதுவாக அப்படி தான் நடக்கும். ஆனால் உடனடியாக சவுக்கு சங்கரை அடுத்து இவரையும் கைது பண்ணுறீங்க. இவரை ஒரு எண்பது நாள் நினைக்கிறேன் இவரை வச்சுருந்தீங்க. அவர் சவுக்கு சங்கர் இன்ன வரைக்கும் ஒரு நூறு நாளை கடந்து இன்ன வரைக்கும் இருக்கிறார். இதே சம்பவம் தான், இதே தான் இங்கே வந்துட்டு இந்த இந்த பெண்கள் மீது பொது குறிப்பாக காவல்துறையில் இருக்கக்கூடிய சகோதரிகள் மீது இப்படி ஒரு பொதுவான குற்றச்சாட்டு சொன்னால் தவறான நடவடிக்கை. அதே தவறான நடவடிக்கை நடிகைகளுக்கு நடந்திருக்கு, எல்லா தரப்பு நடிகைக்கும் நடந்திருக்குது. அப்போ நடிகைகள் எல்லோரும் வந்துட்டு இப்படியானவர்களான்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் காந்தராஜி இவரையும் உடனடியாக நாற்பத்தி எட்டு மணி நேரம் கடந்ததால் நான் பேசுகிறேன். எடுத்த உடனே இதை பேசிட்டு நான் பண்ணுறதில்லை. இது வரைக்கும் பார்த்தா இல்லை, இப்போ காவல்துறையில் என்ன அப்படின்னு கேள்விப்படும் போதுன்னா அவங்க வந்து பெயில் எடுக்கிறதுக்கான அவகாசம் கொடுத்து வச்சுருக்காங்க. அவங்க பெயில் எடுத்துக்கிட்டோம். இப்போ முக்தார் சகோதரர் தெரியும், அவர் பகிரங்கமாக திமுகவுக்கு ஆதரவாகத்தான் செய்துக்கிட்டு இருக்கிறார். அவர் அவர் எடுக்கக்கூடிய பேட்டியில் கிட்டத்தட்ட வந்து Seeman ஐ தொடாமல், Seeman க்கு எதிராக தொடாமல் முடியறதில்லை. அவருடைய டார்கெட் வந்து Seeman ஐ கொச்சைப்படுத்துவது அப்படின்னு ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டு அவர் செயல்பட்டுட்டு இருக்கிறாரு. அது எல்லாருக்கும் நல்லா தெரியுது. இப்போ அதுக்காக அவர் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறாரு அப்படின்றதுக்காக வேண்டி ஆளுங்கட்சிக்கு ஆதரவு தான் அந்த நிலைப்பாட்டில் தான் இது வரைக்கும் விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிறேன்னு சந்தேகம் வருகிறது. ஏன் அந்த ரெண்டு பேரையும் கைது பண்ணலை? அப்போ நீங்கள் சட்டம் வந்து எல்லாருக்கும் ஒன்று தானே இதில். அடுத்தது இன்னொரு விஷயம், இதில் வந்து இந்த மாதிரியான பார்ஷியாலிட்டி இல்லாமல் நீங்கள் ஒரு முறை சரியான நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நாளைக்கு திமுக மீதும் ஒரு அவதூறு பரப்பும் போது நடவடிக்கை நீங்கள் எடுக்கிறப்ப மக்கள் சரியானது தான் இது, அந்த பக்கமும் நடவடிக்கை எடுத்துருக்காங்க, இந்த பக்கமும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்றத பேசிட்டு போகலாம். இப்போ எது அவதூறுன்னு ஒன்று இருக்குது.
ரெண்டு விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன். அவதூறு எதுனாக்கா, இப்போ வந்து sithai maithan periyar வந்து புத்தகம் அவருக்காக அவர் இருக்கும்போது அங்கீகரிக்கப்பட்டு அவரால் பார்வையிடப்பட்டு அந்த புத்தகம் வந்த பிற்பாடு அவர் ரொம்ப காலம் இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தை குறிப்பிட்ட ஒரு பக்கத்தை எடுத்து படித்து பெரியாருடைய இப்படியெல்லாம் செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதியிருக்கு. பெரியாருடன் இருந்தவர் தான் அந்த புத்தகத்தை எழுதினார். அதை படித்து காட்டுகிறார் அவர். ஆதாரமாக இந்த புத்தகத்தில் இந்த மாதிரி இருக்குன்னு படித்து காட்டுறாரு. அவர் மேலே வழக்கு, எழுபது நாள் அவருக்கு சிறை. அதே கருத்தை பகிரங்கமாக எச் ராஜா பாரதிய ஜனதா கட்சியில் வந்து பகிரங்கமாக பல முறை சொல்லிட்டார். ஆனால் அவர் மேலே நடவடிக்கை இல்லை. இப்போ சட்டம் யாருக்காக இருக்குதுன்னு ஒன்று தெரியுதா? காவல்துறை நீங்கள் இங்கே வந்து அச்சப்படுறீங்க, இங்கே வந்து பாயிறீங்க. தமிழ் தேசிய தளத்தின் யார் எது சொன்னாலும் உடனே ஒரு அவதூறை போட்டு அவங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்து தான் தோல் மேலே உட்காந்துட்டு இருந்தால் கூட தூக்கி சுமப்பதற்கு தயார். ஏற்கனவே நீங்கள் தூக்கி சுமந்தவர்கள் தான். ஆனால் தமிழ் தேசியன்றது கொஞ்சம் முளைப்பு விட்டுறக்கூடாது, அதுல இருந்து யாரும் பேசிடக்கூடாது, அவங்க வாயை அடிக்கணும், அவங்க கையை கட்டணும், சிறையில் போடணும் அப்படின்னு தூக்கி சிறையில் போடுறீங்க. ஒரு ரெண்டுக்கும் வித்தியாசத்தை சொல்கிறேன். இப்போ நீங்கள் காவல்துறை என்பது நடுநிலையாக இருக்கணுமா, மக்களுக்காக இருக்கணுமா? உங்களை பற்றி ஒன்று எழுதிட்டா மட்டும் உடனே சட்டம் பாய்கிறது, அதுக்கு நாங்களே சப்போர்ட் பண்ணுறோம், அவங்க நடவடிக்கை எடுக்கிறது சரிதான். பெண் காவலர்களை எந்த விதத்திலையுமே யாருமே வந்துட்டு கொச்சப்படுத்தக்கூடாது, அசிங்கப்படுத்தக்கூடாது, அவதூறாக பேசக்கூடாதுன்றதை நாங்களும் தான் பேசுகிறோம். ஆனால் இந்த பக்கத்தில் இப்படி நடந்துடுற போது நீங்கள் வந்து ஒருதலை பட்சமாக இல்லை நடவடிக்கை எடுக்கிறீங்க. இன்ன வரைக்கும் அவங்க கைது செய்யவே இல்லையே. மூன்றாவதாக ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சமூக வலைத்தளங்களில் தமிழ் தேசிய தளத்துலையும் சில பேர் இருக்காங்க, பேசும்போது அவன் இவன் அந்த பையன் இந்த பையன், இது வந்து முழுக்க முழுக்க கூடாது. அது யாராக இருந்தாலும் எந்த வலைத்தளத்தில் யார் பேசினாலும் சரி. இந்த பக்கம் திராவிட வலைத்தளத்தில் எல்லோரும் சொல்லிட முடியாது, ஒரு சில பேரை மட்டும் சொல்ல முடியுது. அவன் அந்த பையன் இருக்கிறான்ல, அவன் இருக்கான்ல, யார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற அந்த தொனி இருக்குல்ல, இது வந்து மோசமானது. இதே இந்த தொனியை நாளைக்கு உங்கள் திமுகவை சேர்ந்த யாராவது ஒருத்தர் பேசுனாங்கன்னா, இல்லை காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகளை யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி பேசியிருந்தாங்கன்னா, இல்லை இது எல்லாத்துக்கும் உச்சமாக இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் இருக்கிற யாரையாவது ஒருத்தர் இப்படி பேசியிருந்தோம்னா உடனடியாக சட்டம் அவர்கள் மீது பாயும், உடனடியாக பாயும். இது வந்து இப்படி பேசுனது அநாகரிகம், அவதூறு, மனதை புண்படுத்திய விஷயம், ஏகப்பட்ட ஏகப்பட்ட செக்ஷனில் போட்டு உடனடியாக கைது, பாய்ந்து பாய்ந்து கைது. ஆனால் இப்போ இதுக்கெல்லாம் யார் கட்டுப்படுனா, பொதுவாக சொல்கிறேன், உங்களை மீது உங்களை மீது ஒரு பெரிய இது வைக்கல, உங்களுக்கு வர்றது தான் மற்றவங்களுக்கும் வரும், இங்கே நடக்கிறது தான் உங்களுக்கும் நாளைக்கு நடக்கும். இதை வேடிக்கை பார்த்தீங்கன்னா நாளைக்கு உங்ககிட்டயும் வந்து நிற்கும். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியாக மனுஷனை கடிக்கிற மாதிரி நாளைக்கு உங்ககிட்டயும் வரும். அதுக்கு தொடக்கத்திலே வந்து நீங்கள் நடவடிக்கை இப்படியெல்லாம் எடுத்தீங்கன்னா, பேசும்போது ஒரு ஒழுங்கினம் ஒரு ஒழுங்கினமாக பேசுறது, இந்த மாதிரி வந்துட்டு அவன் இவன்றது, அந்த பையன்றது, இந்த பையன்றது, போகிற போக்கில் வயசு வித்தியாசம் இல்லாமல், அதை ஒரு பிறந்தால் குற்றம் சாட்டப்பட்டவராக இருந்தாலும் கூட நீங்களே தீர்ப்பு எழுதிட முடியாது இல்லை, நீதிமன்றம் இருக்குது இல்லை, ஊடகம் தீர்ப்பு எழுத முடியாது இல்லை. அது எப்படிப்பட்ட ஊடகமாக இருந்தாலும் சரி, ஊடகத்தில் இருக்கப்ப ஒரு வார்த்தைகளை எழுத அஞ்சு அஞ்சு எழுதுவாங்க, பயந்து பயந்து எழுதுவாங்க. ஒருத்தரை பற்றி எழுதும்போது ஒரு அவ ஒரு அவமரியாதான வார்த்தை வந்துச்சுன்னா உடனே நோட்டீஸ் வரும், கோர்ட்டில் போய் நீங்கள் நிற்கணும். இப்போ சமூக வலைத்தளங்களுக்கு அது இல்லை, யார் கட்டுப்படுத்துறதுன்னு இல்லை. காவல்துறை என்ன பண்ணுது, ஒரு சார்பு மட்டும்தான் நடவடிக்கை எடுத்துட்டு இதனால வந்து என்னன்னாக்கா ஆளுங்கட்சி தரப்பில் நம்ம சாதகமாக இருக்கிறோம், அதனால் நம்ம என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இன்னொரு தரப்புக்கு வருகிறது. இது வளர்ந்து நாளைக்கு என்ன ஆகும், நீங்கள் வந்து எதிர்கட்சியாக போயிடுங்க, நாளைக்கு இன்னொருத்தர் ஆளுங்கட்சியாக வரப்போ அந்த இடத்துல வந்து சிக்கலாகும், அந்த சகோதரர்கள் அங்கே மாட்டுவாங்க. இப்போ அந்த இடத்துக்கான ஏற்பாட்டை நீங்கள் தானே செய்து கொடுத்துட்டு போகிறீங்க. இப்போவே நீங்கள் கண்டித்து ஒரு ஒழுக்கமாக ஒரு ஒழுங்காக ஒரு விசாரிங்க, எது அவதூறு, எது ஆவணம், எது ஆவணத்தின் அடிப்படையில் வரக்கூடிய கட்டுரைகள், இதெல்லாம் நீங்கள் எடுத்து பேசுங்க, இதெல்லாம் செய்யுங்கன்றதை நீங்கள் ஒழுங்குபடுத்தியிருக்கணும் இல்லை. அதனால் காவல்துறை தொடர்ச்சியாக கை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதோ, ஒரு பக்க சார்பாக போய் கொண்டிருக்கிறதோ என்ற குற்றச்சாட்டு பொதுவாக சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிறது. மக்கள் பார்வையில் அதுதான் இருக்கிறது. உடனடியாக இதுக்கு வந்து ஒரு கடிவாளம் போடணும். அதுக்கு நீங்கள் நடுநிலையான ஏற்பாட்டோட செய்யணும். குறிப்பிட்டவர்களை மட்டும் நீங்கள் வந்துட்டு ஒரு சாரரை மட்டும் நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறது, பாஞ்சு கைது செய்வது, கண்களை கட்டிட்டு உடனடியாக அடிக்கிறது. அப்போ அதே பாதிப்பு இந்த தரப்புலையும் நடந்திருக்குது. உடனடியாக ஒரு நடவடிக்கை அது எடுத்திருக்கணும் இல்லை, இது வரைக்கும் எடுக்கவே இல்லை உங்களுக்கு. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, நீங்கள் வந்து இதுக்குள்ள அரசியலுக்குள்ள அரசியல் சட்டையை போட்டுக்கிறீங்க. காவல்துறை காவல்துறை அதிகாரி இந்த குடும்பத்தை பேசுனது தப்பு, நம்ம பல முறை சொல்லிட்டோம். ஆனால் உடனடியாக வந்து கைது செய்து இரவெல்லாம் கண்ணை கட்டிட்டு அடிக்கிற அந்த போக்கு, அந்த வேகம், அதே போல் இந்த பக்கத்தில் ஒரு அரசியல் குடும்பத்தை வந்து கொச்சைப்படுத்தினதுக்கு நூற்றுக்கணக்கில் புகார் இருக்குது. ஏன் ஒன்று கூட நடவடிக்கை எடுக்கலை? Seeman தரப்பில் அது பல முறை கேள்வி கேட்டாங்களே. அவருக்காக நம்ம பேச வரல, இது எல்லா அரசியல் கட்சி தலைவருக்குமே பேசுகிறோம். நாளைக்கு நீங்கள் எதிர்கட்சியாக ஆயிட்டீங்க, உங்கள் குடும்பத்தை பற்றி நாலு பேர் நாலு விதமாக பேசுகிறாங்க. அப்போ எப்படி இருக்கும் அது வந்து நடவடிக்கை எடுக்கணும்னா, அவர் எதிர்கட்சி தலைவர் குடும்பத்தை தான் பேசுகிறாங்கன்னா, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கட்சி, அதிமுகவோ ஆளுங்கட்சி, காங்கிரஸோ இல்லை பாரதிய ஜனதா கட்சியோ எதுவோ அந்த கட்சி அதெல்லாம் இல்லை, இப்போ எதிர்கட்சி தான் அவங்க பேசியிருக்காங்க, கம்முன்னு விடுன்றப்ப எவ்வளோ கொந்தளிச்சு போராட்டம் நடத்துறீங்க, அதை ஒட்டி கைதெல்லாம் நடந்துருது. அந்த போக்கு இன்னைக்கு இருக்கணுமா இல்லையா? எதிர்கட்சி தரப்பு இங்கே வந்து வலுவாக இல்லை, போராடலை. இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாத்தையும் எடுத்து பேசணும். சமூக வலைத்தளங்களுக்கு விரைவில் ஒரு சட்டத்திட்டம் கட்டாயம் வேண்டும், ஒரு நெறிமுறைப்படுத்துறது வரைமுறை வேண்டும். நீதிமன்றமோ இல்லை காவல்துறையோ உடனடியாக இது தலையிட்டு ஒரு பெரிய ஒரு கட்டுக்கோப்பான ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வரணும். எது வேணாலும் பேசிட்டு போயிடலாம். ஒரு சமூக சிக்கலுக்கு உருவாகிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இதனால் பாதிக்கப்படுது, பெரிய அளவில் மன உளைச்சல் வருகிறது. யாராவது ஒருத்தர் ஏதாவது செய்துக்கிட்டாங்கன்னா அதுக்கான பொறுப்பு யார் ஏற்பது அப்படின்ற கேள்வி இருக்குது. நீங்கள் எது வேணாலும் பேசிட்டு போயிடலாம் சமூக வலைத்தளங்களில், அதால் பாதிக்கப்பட்டு ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னா அசம்பாவிதம், அதுக்கு யார் பொறுப்பு, காவல்துறையா இல்லை நீங்களா, யாருன்றது ஒன்று கேட்குது. அதனால் உடனடியாக அதில் மத்திய மாநில அரசுகள் உடனடியாக தலையிடணும். பார்ஷியாலிட்டி பார்க்கக்கூடாது. ஒரு வரைவு எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்கணும். அதை மீறுகிற யாராக இருந்தாலுமே நடவடிக்கை எடுக்கணும். இந்த பக்கத்தில் வந்து காந்தராஜ் இது வரைக்கும் அவர் காவல்துறையில் வந்து போய் பெயில் எடுத்துக்கிட்டு வந்துட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ அவருக்கு என்ன ஆகுது, நாளைக்கு நம்ம வந்து இப்போ நம்ம அனுசரணை வழக்கு அது அப்புறம் பார்த்துக்கலாம், அது வரைக்கும் நம்ம நடக்காது, ஒரு இருபது வருஷம் நடக்கும், பத்து வருஷம் நடக்காத வரைக்கும் உயிராக இருந்தால் நம்ம பார்க்குறோம், இருக்கிற வரைக்கும் பேசிட்டு போகின்ற துணிச்சல் வருமா இல்லையா?
அடுத்த ஒரு வழக்கு திரும்ப நம்மளை வந்து கவர்மெண்ட் பார்த்துக்கும், பெயில் எடுக்க விட்டுரும், நம்ம பெயில் எடுத்துகிட்டு வந்துடுவோம். அப்போ இந்த போக்கை நீங்கள் எல்லாருக்குமே செய்யணுமா இல்லையா? ஒரு பக்கம் அதுக்கான அவகாசம் கொடுக்காம வாசலில் போய் நிற்கிறீங்க. எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடியே கைது பண்ணி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அப்புறமா யோசனை பண்ணி எஃப்ஐஆர்லாம் போட்டதெல்லாம் நடந்திருக்கிறது. ஏன் இந்த பக்கம் இவ்வளோ தாமதம் நடத்திட்டு இருக்கிறீங்க? அப்போ காவல்துறை யாருக்கானது, மக்களுக்கானதா அப்படின்ற கேள்வி இருக்குது. காவல்துறை அரசு இன்னைக்கு இருக்கும், மாறும், நாளைக்கு வேற ஒருத்தர் போவாங்க, நாளைக்கு இன்னொருத்தர் அதிகாரத்துக்கு வருவாங்க, அதை தாண்டி இன்னொருத்தருக்கு அதிகாரத்துக்கு வருவாங்க. காவல்துறை அப்படி இல்லை, என்றைக்கும் மக்கள் சேவை. அது காவல்துறை வந்து ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கிறது, ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்குது, என்றைக்குமே பப்ளிக் சர்வீஸ் அது. அதுதான் அந்த நாட்டை ஒரு வலுவாக வச்சுட்டு இருக்கிறதுல முக்கியமான பங்கு காவல்துறைக்கு இருக்கிறது. இல்லைன்னா சட்டம் ஒழுங்கை வந்து நினச்சே பார்க்க முடியாது. இப்போவே அருவாளுங்கையுமா சுற்றிட்டு இருக்குது, இப்போ கொஞ்சம் கட்டுப்பட்டு இருக்குது சமீபமாக. இல்லைன்னா என்ன என்ன நடக்கும்னு நினச்சி பாருங்கள். இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்கு, நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கிறது. இப்போ இதெல்லாம் எங்கே போய் முடியும்? இதெல்லாம் யார் கட்டுப்படுத்தினா காவல்துறையினுடைய நேர்மையில் தான் இருக்கிறது. தயவுசெய்து பார்ஷியாலிட்டி பார்க்காதீங்க. யார் என்ன ஏதுன்னு இல்லை. சட்டம் கைது பண்ணீங்களா, வழக்கு போட்டீங்களா, கைது பண்ணுங்க உடனடியாக. அப்போ தான் நாளைக்கு ஆளுங்கட்சி தரப்பில் கூட நம்ம ஒழுங்காக பேசணும், ஒழுங்காக விமர்சிக்கணும், சரியானதை சொல்லணுன்ற எண்ணம் வரும். உங்களை வாடா பாடம்லாம் பேசி வீடியோ போட்டாங்கன்னா உடனே போய் நடவடிக்கை எடுத்து கைது பண்ணிடுறீங்களா, கையை ஒடிச்சிடுறீங்களா, பாத்ரூமில் வ வழிக்கு வந்துட்டாங்க, நடக்கும் இல்லை சொல்கிறேன். அப்போ இந்த பக்கத்தில் இன்னொருத்தரை பற்றி வாடா போடான்லாம் பேசிக்கிட்டு போட்டால் அது உங்களுக்கு குளிர் அப்படியே சில்லுன்னு இருக்குது. எப்படி இருக்குது, ஏன் இருக்குது? ஏன்னா அவர் பேசிட்டு போட்டு நமக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற எண்ணம் இருக்குது இல்லை. ஆளுங்கட்சி தரப்பில் அந்த மாதிரி நபர்களை அவமரியாதையாக அவன் இவன் பேசி உங்களை போட்டாக்கா, யூடியூபர் தான் நான் சொல்கிறேன், பேசக்கூடாது முதல்ல அந்த மாதிரி யாருமே அவன் இவனு நீங்கள் பேசாதீங்க, வயசில் சின்னவராக இருந்தால் கூட சரி. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நெருக்கடியான இடத்துக்கு வந்திருக்கிறது. இது ஒரு சரியான நேரம். இப்பொழுது இல்லைன்னா எப்போதும் இல்லைன்ற மாதிரி இப்பயாவது நீங்கள் வந்து வீழ்ச்சிக்குங்க, ஒரு நேர்மையோடு இதை நடைமுறைப்படுத்துங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக மாற்றாதீங்க அப்படின்றது இந்த நேரத்தை சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம். இன்னொரு முக்கியமான விஷயம், முதல்ல சொன்னல அந்த ரெண்டு நிகழ்ச்சி, மருத்துவர் ஒரு சட்ட வல்லுநர் ரெண்டு பேருக்கான ரெண்டு நிகழ்ச்சி, அதிலே வந்து அந்த கேள்வியை கேட்பதற்கான இமெயில் இமெயில் முகவரி, வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன். உங்களுடைய கேள்விகளை அதில் அனுப்புங்க மறக்காமல். நன்றி, வணக்கம்.
பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான அக்குப்பஞ்ச மருத்துவ நிபுணர் டாக்டர் எம் என் சங்கர் அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் எம் என் சங்கர் பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.